மாங்காய்ப்பால் உண்டு மலை மேல் இருப்போர்க்கு தேங்காய்ப்பால் எதற்கடி குதம்பாய் தேங்காய்ப்பால் எதற்கடி. தன்னை அறிந்து தலைவனை சார்ந்தோர்க்கு பின்னாசை எதற்கடி குதம்பாய் பின்னாசை எதிர்ப்பது எதற்கடி. மாங்காய்ப்பால், மா என்றால் உயர்ந்த, காய் என்றால் உடம்பு, பால் என்றால் அமிர்தம். இந்த உடலுக்குண்டான உடலில் இருக்கக்கூடிய சிரசில் இருக்கக்கூடிய இந்த அமிர்தத்தை உண்டு வாழ்பவருக்கு தேங்காய்ப்பால் என்று உடலை வளர்க்கக்கூடிய உடலுக்கு சக்தி தரக்கூடிய அந்த தேங்காய்ப்பால் தேவையில்லை. ஏனென்றால் அவன் தினசரி அமிர்தத்தை உண்டு வாழும் அந்த மகான், அந்த ஞானிக்கு தேங்காய்ப்பால் தேவையில்லை, அமிர்தத்தை உண்டு வாழ்கிறான். அதே போல தன்னை யார் என்பது அறிந்து நான் எதற்காக பிறந்திருக்கிறேன், இந்த பிரபஞ்ச சக்தி என்னோடு இருக்கிறது, இந்த பிரபஞ்சமாகிய பரவலி கடவுள் என்னோடு இருக்கிறான், நான் அவனோடு இணைந்திருக்கிறேன் என்ற உண்மையை தெரிந்தவனுக்கு பின்னால் ஆசை தரக்கூடிய பொருட்கள் எதுவுமே தேவையில்லை, விருப்பு வெறுப்பு இல்லை, வேண்டா வெறுப்பு இல்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லை என்பதை உணர்த்தக்கூடிய இந்த பாடல் வாயிலாக என்ன சொல்கிறார்? உயர்ந்த அமிர்தமாகிய சிரசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அமிர்தத்தை உண்டு வாழ்பவனுக்கு எந்த விதமான ஆசையும் இல்லாமல் இறைவனை சார்ந்து தலைவனை சார்ந்து உத்தமமாக ஒழுக்கத்தோடு வாழ்ந்து முடிவில் சித்தர் என்ற நிலையில் அடைந்து உயர்ந்த நிலைக்கு செல்வான் என்பதை இந்த இரண்டு பாடல்கள் வாயிலாக வலியுறுத்துகிறார் குதம்பை சித்தனார். அடுத்த சித்தரை இன்னொரு தலைப்பில் பார்க்கலாம்.